Idli ready, chutney ready, vada ready, சாப்பிட நாங்கள் ரெடி, நீங்கள் ரெடியா?
ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இன்றைக்கி நைன் தேர்ட்டி ஆகுது. இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கேன்னா, கழுதக்கட்டா குட்டிச்சவர் இட்லி ஊற்றியாச்சு. நல்லா தேங்காய் போட்டு கடலை போட்டு சட்னி பண்ணியாச்சு. அடுத்து இங்கே வந்து மெதுவடைக்காக மாவு அரைச்சி வச்சுருக்க எல்லாம் சேர்த்துட்டு இங்கே வந்துட்டு வெங்காயம் வச்சுருக்கேன். வெங்காயத்தையும் போட்டு இங்கே ஆயில் காஞ்சிட்டு இருக்குது, வடையை போட்டுடலாம். இங்கே வந்து எண்ணெய் காஞ்சிட்டு இருக்குது, வடையை போட்டுக்கலாம். இங்கே வந்து வெங்காயம் போடாமல் வடை ரெடி ஆகிடுச்சு, எடுத்துடலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக வெங்காயத்தை போட்டு சுட்டுக்கலாம். இங்கே ஒருத்தருக்கு தேவைப்படுது. அடுத்து இன்னும் ஒரு வடை போட்டுட்டு அடுத்து ஆனியன் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் போட்டு வடையும் போட்டேன். இப்போ வந்து வெங்காயம் போட்ட வடையுமே ரெடி ஆயிடுச்சு, எடுத்துக்கலாம். அவ்வளோதான், vada ready, idli ready, chutney ready. வாங்க சாப்பிட்லாம்.
பிளேட்டில் எடுத்து வச்சு இனி சாப்பிட வேண்டியது தான் பாக்கி. வாங்க நீங்களும் வாங்க சாப்பிடலாம். ஆளுக்கு ரெண்டு இட்லி, மூணு மூணு வடை, சட்னி வச்சுட்டா அதுக்கு மேலே வேண்டாம் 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 வாங்க எங்கள் வீட்டில். ஓகே, நான் சாப்பிட போகிறேன். நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க உங்கள் வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள் மறக்காமல்.
ஓப்பன் பண்ண.
காலையில் வீட்லேயும் மத்தியானம் வெளியே வாங்கி சாப்பிட்றோம். அது என்ன பார்த்தீங்களா, சிங்கிள் பசங்க கோலா மட்டன் கோலா பிரியாணியும், இங்கே பார்த்தீங்கன்னா சிக்கன் கீ ரைஸ் பவுல் ஒன்று வந்து மட்டன் கோலா பிரியாணி பவுல் வாங்கியாச்சு. இப்போ நாங்கள் அதை சாப்பிட போகிறோம். நீங்கள் என்ன சாப்பிட்றீங்கன்னு சொல்லுங்கள்.